ஐயோ, நீ வேற மாட்டிக்கிச்சு. ஐயோ, என்னடா தொட்டோம்ல?
அடியே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோளம் அரைக்க போகிறோம் மாட்டுக்கு. அதுக்காக ஓரம்லாம் கழிச்சிட்ருக்கோம். ஏற்கனவே சோளம் அரைச்சிருக்கோம். அப்படியே அங்கே காமி அந்த சோளம் ஈவடாய்க்கு வரப்போகுது மாட்டுக்கு. அதனால் நேற்று தான் மழை பெஞ்சிச்சா, அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓர போகிறோம் கழிச்சு விட்டு அப்புறம் அந்த கொள்ளையும் சவுக்கன்று போட போகிறோம். காலைல ஆறு மணிலேருந்து தான் வேலை இன்றைக்கி ஃபுல்லு ஒர்க்கு. என்னப்பா நீ நானும் தானே செஞ்சிட்ருக்கோம். நானும் எங்கள் பையன் மட்டும்தான் வேலை செய்கிறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மாடு கிடை கட்டியிருக்கோம். நான் கிட்ட வந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாணி மாடு கிடை கட்டி வச்சிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே உதறி விட்டாகணும் வேறு. ஏற்கனவே எருவு மட்டும்தான் அங்கோட கொட்டி வச்சுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாணி திட்டு திட்டாக இருக்குங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு போகணும். இப்படி அவ்வளோ அடிச்சுட்டு போட்டால் செல்லு கன்றும் சீக்கிரமாக மக்கிடும். ஓட்டும் போது எல்லா இடத்துக்கும் சத்து போகும்.
மா பாடி
தம்பி, எனக்கு எவ்வளோ சம்பளம் தர?
அஞ்சு சம்பளம்.
ஆ, ஒரு நாள் சம்பளம் எனக்கு எவ்வளவு?
அஞ்சு. அஞ்சு சம்பளம்.
அஞ்சு சம்பளம்னா எவ்வளவு?
மூணு சம்பளம்.
நூறுனா எவ்வளவு? நூறுரூபாயா, ஆயிரம் ரூபாயா?
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாயா?
ம்
அஞ்சு ரூபா எனக்கு போதுமா?
ம்
நீ எவ்வளோ சம்பாதிக்கிற?
நானும்
நீ அஞ்சு ரூபா சம்பாதிக்கிறியா?
நானும் நான் பத்து சமைக்கிறேன்.
ஆ, பத்து ரூபா சம்பாரிச்சு நீ அஞ்சு ரூபா எடுத்துக்கிட்டு எனக்கு அஞ்சு ரூபா தரியா? ஆ,
ம் மூணு அஞ்சு ரூபா.
சரி சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இன்னும் ஒர்க்குனா ஃபுல்லாக இருக்குது. Okay, bye.